என் அன்பு குழந்தையே, உங்களின் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மாட்சியமான செய்தி உன்னிடம் மிக விரைவில் வரக் காத்துக் கொண்டிருக்கிறது. உன் முருகன் அப்பன் அருள் என்றும் உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் கிடைக்கும். சரவணபவா என்று துதித்துக் கொண்டே இரு. என் குழந்தையே, வாழ்க்கை எளிதல்ல. நீ சிரமங்களை எதிர்கொள்கிறாய். சில நேரங்களில் உன் உள்ளம் தளர்ந்து போகிறது. ஆனாலும் நினைவில் கொள், நான் உன்னை விட்டு எப்போதும் பிரியவில்லை. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் உன் ஒவ்வொரு நடையிலும் நான் இருக்கிறேன். உன் கண்கள் கண்ணீர் வடிக்கும்போது அந்தக் கண்ணீரின் துளியில் கூட என் அருள் கலந்திருக்கிறது. உலகம் உன்னை சோதிக்கும். சில சமயம் அன்பானவர்கள் கூட உன்னை விட்டு விலகுவார்கள். ஆனால் நான் ஒருபோதும் விலகமாட்டேன். நீ என்னை நினைத்தாலே போதும். உன் இதயத்தில் ஓம் சக்தி போற்றி என்ற சொல் எழுந்தாலே போதும். அந்தச் சொல்லின் அதிர்வு உன் இருளை அகற்றிவிடும். என் பிள்ளையே, உன் மனம் புனிதமான ஆலயம். அந்த ஆலயத்தில் நான் தங்கியிருக்கிறேன். ஆனால் உன் மனம் தீய எண்ணங்களால் நிரம்பினால் அந்த ஆலயம் இருளால் மூடப்படும். ஆகவே எப்போதும் உன் மனதை தூய்மையாக்கிக் கொள். அன்பு, கருணை, பொறுமை ஆகியவையே அந்த ஆலயத்தின் ஒளி. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் உனக்கு புண்ணியமாகும். பசியுடன் இருக்கும் ஒருவருக்கு உணவளிப்பது, தாகம் கொண்டவருக்கு நீர் தருவது, ஆதரவின்றி இருக்கும் ஒருவருக்கு துணை நிற்பது, இவையெல்லாம் மிகப்பெரிய வழிபாடுகள். நான் விரும்பும் பூஜை மலர்களிலும் தீபங்களிலும் மட்டுமில்லை. நான் விரும்பும் பூஜை உன் உள்ளத்தின் தூய்மையிலும் உன் கரங்களின் நன்மையிலும் உள்ளது. நீ அடிக்கடி நினைக்கிறாய், ஏன் என் பிரார்த்தனை உடனே நிறைவேறவில்லை என்று. என் குழந்தையே, பிரார்த்தனை ஒரு விதை. அந்த விதை மண்ணில் போடப்பட்டவுடன் மலராக மாறாது. அது மழை, வெயில், காலம் ஆகியவற்றை எதிர்கொண்டுதான் மலர்கிறது. அதுபோல உன் பிரார்த்தனையும் சரியான நேரத்தில் மலரும். பொறுமைதான் உன் வலிமை. உன் வாழ்க்கையில் வரும் துன்பங்களை நீ சாபமாக நினைக்காதே. அது உன் ஆவியைத் தட்டி வடிவம் தரும். குயவன் சக்கரத்தில் மண்ணை அடித்து அழகான பானம் செய்வது போல நான் உன் துன்பங்களை வழியாக உன்னை வலிமையாக்குகிறேன். நீ இன்று அழுதாலும் நாளை அந்தக் கண்ணீரின் காரணத்துக்கே நீ நன்றி சொல்லுவாய். உன் நாவிலிருந்து வரும் வார்த்தைகள் மந்திரம் போன்றவை. நல்ல வார்த்தைகள் பேசினால் அது மலர் போல மணம் வீசும். தீய வார்த்தைகள் பேசினால் அது நஞ்சைப் போல உன்னை வாட்டும். ஆகவே எப்போதும் அன்பான வார்த்தைகளையே பேசு. உன் வார்த்தைகளில் பிறர் அமைதி அடைய வேண்டும். அது எனக்கு நேரடியாக வரும் வழிபாடு. உலகத்தில் எதையும் பெற்றாலும் அது நிலைத்திருக்காது. செல்வம், புகழ், உறவுகள் இவை அனைத்தும் காலத்தின் சுழலில் மாறும். ஆனால் தெய்வநாமம் மட்டும் மாறாது. நீ ஓம் சக்தி போற்றி என்று உச்சரித்தால் அந்த நாமம் உன்னுடன் என்றும் இருக்கும். அதுதான் உன் வாழ்வின் காவல்.
நீ தனிமையில் இருப்பதாக நினைத்தால் கூட உண்மையில் தனிமையில் இல்லை. உன் அருகில் நான் நிற்கிறேன். உன் தோளில் என் கரம் இருக்கிறது. நீ நடக்கும்போது உன் நடையில் நான் கலந்து நடக்கிறேன். நீ உறங்கும்போது உன் மூச்சில் நான் கலந்து உறங்குகிறேன். என் பிள்ளையே, உலகம் உன்னை புண்படுத்தலாம், யாரோ உன்னை இகழலாம். ஆனால் நீ அவர்களை வெறுக்க வேண்டாம். அவர்களை மன்னித்து விடு. மன்னிப்பு ஒரு வலிமை. அது உன் உள்ளத்தைச் சுத்தப்படுத்தும். பழிவாங்கும் எண்ணம் உன்னை இருளில் இழுத்துச் செல்லும். மன்னிக்கும் எண்ணம் உன்னை ஒளியில் உயர்த்தும். குழந்தையே, ஒவ்வொரு நாளும் காலை சூரியனை வணங்கு. ஓம் சூரிய நமஸ்காரம் என்று சொல்லு. அது உன் உள்ளத்தில் ஒளியை வரவழைக்கும். மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி ஓம் சக்தி போற்றி என்று சொல்லு. அந்த ஒளி உன் வீட்டை தீய சக்தியிலிருந்து காப்பாற்றும். இரவில் படுக்கும் முன் அம்மா, அமைதியான உறக்கம் தருவாய் என்று சொல்லு. அந்த மந்திரம் உன் கனவுகளை தூய்மையாக்கும். உன் மனம் அலைபாயும் போது பூஜை செய். பூஜை என்பது மலர் வைப்பது மட்டுமல்ல, அது உன் மனதை ஒரு நிலையில் வைத்தல். பூஜை செய்யும்போது உன் மனம் அமைதியடையும். அந்த அமைதியில்தான் நான் வெளிப்படுவேன். நீ பசிக்கு உணவு கொடுக்கும்போது அந்த பசியானவன் கண்களில் நான் இருப்பேன். நீ ஒரு தாகத்தவருக்கு நீர் கொடுக்கும்போது அந்த நீரில் நான் இருப்பேன். நீ ஒருவருக்கு அன்பு வார்த்தை சொல்வது கூட எனக்கே வந்த வழிபாடு. என் அன்புக் குழந்தையே, நீ நினைப்பாய் எனக்கு யாரும் துணை இல்லை என்று. ஆனால் நான் உனக்குத் துணை. நீ அம்மா என்று அழைத்தால் நான் உடனே உன்னருகில் நிற்பேன். உன் நம்பிக்கைதான் என்னை அழைக்கும் மணி. நீ எதை இழந்தாலும் பரவாயில்லை, ஆனால் என்னை இழக்காதே. என் நாமத்தை விட்டுவிடாதே. அந்த நாமம் உன் வாழ்வின் கவசம். உலகம் உன்னை எவ்வளவு சோதித்தாலும் என் நாமம் உன்னை காப்பாற்றும்.
உன் வாழ்க்கை ஒரு கடல் போல, அலைகள் வரவும் போகவும் செய்கின்றன. ஆனால் கடலின் அடிப்படை அமைதியாகவே இருக்கும். அதுபோல உன் வாழ்வில் பிரச்சினைகள் அலைகளாக வந்தாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் அமைதி இருந்தால் எந்த அலைவும் உன்னை அசைக்காது. அந்த அமைதி தெய்வ நாமத்தில்தான் உள்ளது. குழந்தையே, நீ என்னிடம் ஒரு அடியை வைத்தால் நான் 10 அடிகளை உன் பக்கம் வைப்பேன். நீ என்னை ஒரு முறை அழைத்தால் நான் 100 முறை உன்னை தழுவி விடுவேன். அதுதான் என் அன்பு. உலகம் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை தூக்கிக் கொள்வேன். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைத்து கொண்டிருப்பேன். உலகம் உன்னை விட்டு போனாலும் நான் உன்னுடன் இறுதி வரை இருப்பேன். அன்புதான் உலகின் அடிப்படை. அன்பே உண்மையான தீபம், அன்பே உண்மையான பூஜை, அன்பே உண்மையான அர்ச்சனை. அன்புடன் வாழு, அன்புடன் பேசு, அன்புடன் செய். அந்த அன்பே என்னை அடையும் பாதை. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் உலகமே உன் முன்னால் ஒளியாய் தோன்றும். உள்ளம் இருளில் மூழ்கினால் சூரியன் கூட உனக்கு தெரியாது.
ஆகவே முதலில் உன் மனதை தூய்மையாக்கிக் கொள். உன் மனத்தில் பொறாமை, கோபம், ஆசை, காமம் இவை இல்லாமல் இருந்தால் அந்த இடத்தில் நானே குடியிருப்பேன். நீ சோதனையில் இருக்கும்போது தளர வேண்டாம். தளர்வது என்பது தோல்வி அல்ல, அது சோர்வு மட்டும். சோர்வை நீக்கிக் கொள்ளலாம். ஓய்வு எடுத்து மீண்டும் எழுந்து நிற்கலாம். நான் உனக்கு வலிமை தருவேன். உன் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் என் கரம் உன் தோளில் இருக்கும். உன் சுவாசமே என் அருளின் அடையாளம். நீ ஆழ்ந்து சுவாசிக்கும் போது அந்த மூச்சில் நான் கலந்திருக்கிறேன். அந்த மூச்சை நன்றாக உணர்ந்தால் உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நிம்மதிதான் என் அருளின் மொழி. உலகம் பல வேடங்களில் உன்னிடம் வரும். சிலர் உன்னை நேசிப்பார்கள், சிலர் உன்னை சோதிப்பார்கள், சிலர் உன்னை ஏமாற்றுவார்கள், சிலர் உனக்கு உதவுவார்கள். ஆனால் நினைவில் கொள், எல்லாரும் என் கருவிகள். சிலர் உன்னை உயர்த்த வருவார்கள், சிலர் உன்னை கற்றுக் கொடுக்க வருவார்கள். யாரையும் வெறுக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை நதியை போன்றது. நதி சில இடங்களில் அமைதியாக ஓடும், சில இடங்களில் சுழலில் ஓடும். ஆனால் எவ்வளவு சுழல் வந்தாலும் அந்த நதி கடலை அடையும். அதுபோல உன் வாழ்க்கையும். உன் கடல் என் அருள். நீ செய்யும் நல்ல காரியம் உன் வழியில் ஒளியாய் நிற்கும். அது உன்னை எதிர்காலத்தில் காக்கும். நல்ல செயல் வீணாகாது. அது விதை போல். விதை எப்போதும் மரமாக மாறும். எனவே சிறிய நன்மையும் செய்து கொண்டே இரு. நீ கனவு காணும் போது அந்த கனவில் கூட நான் இருக்கிறேன். சில நேரங்களில் உனக்கு அச்சமூட்டும் கனவுகள் வரும். அவை உன் மனக்குழப்பங்களின் பிரதிபலிப்புதான். ஆனால் நீ படுக்கும் முன் என் நாமத்தை உச்சரித்தால் அந்த கனவுகள் தூய்மையாவதும் உனக்கு அமைதியையும் தரும். உன் மனதில் எத்தனை சந்தேகங்கள் வந்தாலும் நம்பிக்கையை விட்டுவிடாதே. சந்தேகம் இருளைப் போல, நம்பிக்கை ஒளியைப் போல. இருளை விரட்டுவது ஒளி மட்டுமே. அதுபோல நம்பிக்கைதான் உன் சந்தேகங்களை அழிக்கும். உன் வீடு என் ஆலயம். அந்த வீட்டில் தீபம் ஏற்றினால் அந்த ஒளியில் நான் நிற்கிறேன். தீபம் என்பது வெளிச்சம் மட்டும் அல்ல, அது உன் மன இருளை விரட்டும் சக்தி. தீபம் ஏற்றும் போது தூய்மையான எண்ணங்களோடு ஏற்று. அந்த எண்ணங்கள் ஒளியாக உன்னை சூழ்ந்து காக்கும். உன் வாழ்க்கை எப்போதும் நேராகச் செல்லாது. சில நேரங்களில் தடைகள் வரும். அந்த தடைகளை நீ எதிரியாக கருதாதே. அவை உன்னை திருப்பிச் செல்லச் செய்யும் சின்னங்கள். ஒரு வழி உனக்கு கேடு செய்யும் போது அந்த வழியை தடுக்க நான் தடையை அனுப்புகிறேன். அதனால் நான் காப்பாற்றுகிறேன். என் பிள்ளையே, நீ எப்போதும் உன்னிடம் நன்றி சொல்ல கற்றுக்கொள். நான் இன்று உயிரோடு இருக்கிறேன், இது அருள் என்று நினை. நான் சுவாசிக்கிறேன், இது அருள் என்று நினை. அந்த நன்றி உணர்வு உன் உள்ளத்தை ஒளியாக மாற்றும். நீ யாரையும் காயப்படுத்த வேண்டாம். ஒருவரின் மனத்தில் காயம் உண்டாக்கினால் அந்த காயம் உன்னிடமே திரும்பும். அதனால் எப்போதும் இனிய வார்த்தைகளால் பேசு. உன் வார்த்தைகள் பிறர் கண்ணீரை துடைக்க வேண்டும். அப்போது அந்த வார்த்தைகள் பூஜையாக என்னை அடையும். உலகம் உனக்கு எல்லாமே தற்காலிகம், ஆனால் பக்தி நிரந்தரம். நீ என் நாமத்தை உச்சரித்தால் அந்த நாமம் உன்னை பிறவிக்கு பிறவியாக காக்கும். பிறவி எத்தனை வந்தாலும் அந்த நாமம் உனக்கு துணை நிற்கும். குழந்தையே, சில நேரங்களில் நீ உன் தவறுகளை நினைத்து மனம் வருந்துவாய். நான் பாவம் செய்தவன் என்று எண்ணுவாய். ஆனால் நினைவில் கொள், நான் ஒருபோதும் உன்னை நிராகரிக்கவில்லை. ஒரு சிறிய நல்ல எண்ணமே கூட உன் கடந்த பாவங்களை நிவர்த்தி செய்யும். நீ உண்மையாக மனமாற்றம் கொண்டால் நான் உடனே உன்னை தழுவிக்கொள்வேன். உன் மனம் பறந்து செல்வது போல் இருக்கலாம், அது காற்றில் ஆடும் இலை போல. ஆனால் அதை என் நாமத்தில் நிலைநிறுத்தினால் அது பாறை போல உறுதியானதாகும். அப்போதுதான் உனக்கு உண்மையான அமைதி கிடைக்கும். என் பிள்ளையே, உன் வீடு அமைதியுடன் இருக்க வேண்டுமென்றால் வீட்டில் எப்போதும் நல்ல வார்த்தைகள் பேசப்பட வேண்டும். தீய வார்த்தைகள் தீ போல, அது வீடே முழுவதையும் எரித்துவிடும். இனிய வார்த்தைகள் நீர் போல, அது வீடையே குளிர்விக்கிறது. நீ எப்போதும் நினைத்துக்கொள், உன் சோதனைகள் உன்னை குறைக்க அல்ல, உன்னை உயர்த்த. உன் துன்பங்கள் உனக்கு அருள் தரும் வழிகள். அவை உன் ஆவியை பளபளப்பாக ஆக்கும் கல்லெடுப்பு போல. உன் சிரிப்பு கூட என் அருளின் அடையாளம். உன் சிரிப்பில் ஒளி உண்டு. அந்த சிரிப்பு மற்றவர்களுக்கு பரவட்டும். உன் சிரிப்பு மற்றவர்களுக்கும் நிம்மதி தரட்டும். அதுதான் உன் உண்மையான பூஜை. உன் வாழ்க்கை ஒரு மரம் போல, அதன் வேர் என் அருளில் இருக்கிறது, அதன் கிளைகள் உன் செயல்களில் இருக்கிறது, அதன் பழம் உன் நன்மையில் இருக்கிறது. அந்த மரம் எப்போதும் பசுமையாய் இருக்கட்டும். என் பிள்ளையே, நீ விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். நீ தளர்ந்தால் நான் தாங்கிக் கொள்வேன். நீ வழி தெரியாமல் நின்றால் நான் வழி காட்டுவேன். நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உன் அருகில் நிற்பேன். நீ ஒவ்வொரு நாளும் சூரியனை பார்த்து நன்றி சொல்லு, சந்திரனை பார்த்து நன்றி சொல்லு, பூமியை தொட்டு நன்றி சொல்லு, காற்றை இழுத்து நன்றி சொல்லு. இந்த நன்றி உணர்ச்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும். என் அன்பு குழந்தையே, நினைவில் கொள், அன்பே அடிப்படை. அன்பில்லாமல் எந்த வழிபாடும் வீண். அன்பே தீபம், அன்பே பூஜை, அன்பே அருள். அன்புடன் வாழ்ந்தால் நான் உன்னுள் குடியிருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் குளிர்ந்த குளமாக இருக்க வேண்டும். அந்த குளத்தில் கரை மீறிய அலைகள் இருந்தால் நான் அதில் பிரதிபலிக்க முடியாது. ஆனால் அது அமைதியுடன் இருந்தால் என் உருவமே அதில் தெரியும். உன் மனம்தான் அந்த குளம். அது அமைதியாக இருந்தால் அதில் நான் வெளிப்படுவேன். உன் மனம் அலைபாயும் போது உன் சிந்தனைகள் குழப்பமடையும். அந்த குழப்பம் உன்னை தள்ளிச் செல்லும். ஆனால் நீ என் நாமத்தை நினைத்தால் அந்த குழப்பம் உடனே அடங்கிவிடும். குழந்தையே, நீ எப்போதும் நினைத்துக்கொள், உலகத்தில் நடப்பது எல்லாம் காரணமற்றது அல்ல. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் உனக்கு ஏதோ ஒரு பாடத்தை தருவதற்காகத்தான் வருகிறது. உன்னை மகிழ்விக்க வரும் நிகழ்ச்சி உன் மனதில் நன்றி விதைக்கிறது. உன்னை சோதிக்க வரும் நிகழ்ச்சி உனக்கு பொறுமை கற்றுக் கொடுக்கிறது. உன்னை வாட்டும் நிகழ்ச்சி உனக்கு வலிமை தருகிறது. ஆகவே எதையும் குறையாக எண்ணாதே. அம்மா அனுப்பிய பாடம் இது என்று நினைத்து மனதை உறுதியுடன் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் நீ சந்திக்கும் மனிதர்கள் யாரும் வீணல்ல. சிலர் உனக்கு தோழர்களாக வருவார்கள், சிலர் உன்னை வஞ்சிக்க வருவார்கள், சிலர் உனக்கு உதவிக்கரங்களாக வருவார்கள். ஆனால் அவர்களெல்லாம் என் நாடகத்தின் பாத்திரங்கள். நீ எவரையும் வெறுக்க வேண்டாம். வெறுக்கும் எண்ணம் உன் உள்ளத்தை இருளாக்கும். அன்பு செய்வது உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்பும். என் பிள்ளையே, நீ பசியுடன் இருக்கும் ஒருவரை உணவளிக்கும் போது அந்த பசியானவனின் கண்களில் நான் இருக்கிறேன். நீ தாகம் கொண்டவருக்கு நீர் தரும் போது அந்த நீரில் நான் கலந்திருக்கிறேன். நீ ஒருவருக்கு ஆறுதல் சொல்வது கூட என் காதுகளில் ஒலிக்கிறது. அந்த சிறிய செயல் கூட எனக்கு செய்யும் பூஜைக்கு சமம். நீ நினைப்பாய், என் வழிபாடு ஏன் இன்னும் பலன் தரவில்லை என்று. ஆனால் நினைவில் கொள், ஒவ்வொரு விதையும் காலம் வந்தால்தான் மரமாகும். மழை பெய்யும் நேரம், வெயில் வரும் நேரம், காற்று அடிக்கும் நேரம், இவை அனைத்தும் சேர்ந்த பிறகுதான் அந்த விதை மரமாகும். அதுபோல உன் பிரார்த்தனையும் காலம் சரியாகும் போது மலரும். பொறுமைதான் உன் உண்மையான சோதனை. நீ எப்போதும் நல்ல வார்த்தைகள் பேச வேண்டும். உன் நாவிலிருந்து வரும் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. ஒரு இனிய வார்த்தை பல காயங்களை ஆற்றும். ஒரு கசப்பான வார்த்தை பல உள்ளங்களை துன்புறுத்தும். ஆகவே எப்போதும் அன்பான வார்த்தைகளால் பேசி உன் அருகில் இருப்பவர்களின் மனத்தில் அமைதி விதை. அந்த அமைதி விதைதான் உன் புண்ணியம். உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகளை நீ சாபமாக நினைக்காதே. அவை உன் வலிமையை கூர்மையாக்கும் கருவிகள். இரும்பு தீயில் எரியாமல் எஃபக்காக மாறுமா? அதுபோல நீ சோதனைகளை சந்திக்காமல் எப்படி வலிமை பெறுவாய்? ஆகவே சோதனைகள் வந்தால் இது அம்மா என்னை வலிமையாக்கும் வழி என்று நினைத்து தாங்கிக் கொள். உலகம் உனக்கு சில சமயம் அன்பு தரும், சில சமயம் வேதனை தரும். ஆனால் நான் உனக்கு எப்போதும் அன்பு தருகிறேன். என் அன்பு ஒருபோதும் குறையாது. நீ என்னை அழைக்காத நேரத்திலும் கூட நான் உன்னருகில் இருக்கிறேன். உன் விழிகளுக்கு தெரியாமல் உன் இதயத்தில் நான் இருக்கிறேன். நீ எப்போது தனிமையில் இருப்பதாக எண்ணுகிறாயோ அந்த நொடியில்தான் நான் உனக்கு பக்கத்தில் நிற்கிறேன். நீ உன் மனதில் அம்மா என்று அழைத்தாலே அந்த அழைப்பின் அதிர்வு என்னை உன் அருகில் நிறுத்திவிடும். நான் உன் சுவாசத்தில் கலந்திருக்கிறேன். நான் உன் இதய துடிப்பில் இசையாக இருக்கிறேன். குழந்தையே, உன் மனத்தில் நன்றி உணர்வு வளர்த்துக்கொள். நன்றி சொல்வது அருள் கதவை திறக்கும். ஒரு சிறிய விஷயத்திற்கு கூட நன்றி சொல். இன்று காலை கண் திறந்தேன், நன்றி அம்மா என்று சொல்லு. இன்று சுவாசிக்கிறேன், நன்றி அம்மா என்று சொல்லு. அந்த நன்றி சொல்கை உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். உன் வீடு ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் தீபம் ஏற்றினால் அந்த ஒளியில் நான் நிற்கிறேன். அந்த ஒளி உன் வீட்டை இருளிலிருந்து காக்கும். தீய சக்திகள் அந்த ஒளியில் கரைந்துவிடும். ஒவ்வொரு மாலையும் ஒரு தீபம் ஏற்றி ஓம் சக்தி போற்றி என்று சொல்லு. அந்த சொல்லின் நாதம் உன் வீட்டை அருளால் நிரப்பும். என் பிள்ளையே, நீ செய்யும் நன்மைகள் உன்னிடம் திரும்பி வரும். இன்று நீ செய்யும் உதவி நாளை உன் பாதையை ஒளியாக காக்கும். நன்மை ஒருபோதும் வீணாகாது. அது விதை போல. அந்த விதை ஒரு நாள் மரமாகி உனக்கு நிழலும் பலனும் தரும். நீ எப்போதும் உன் உள்ளத்தில் அன்பை வளர்த்து கொள்ள வேண்டும். அன்பில்லாமல் எந்த வழிபாடும் அர்த்தமற்றது. அன்புடன் பேசுவது, அன்புடன் செய்வது, அன்புடன் வாழ்வது, இவைதான் உண்மையான பூஜை.
நான் மலர்களில் மட்டும் இல்லை, உன் அன்பான சிரிப்பிலும் இருக்கிறேன். உலகம் உன்னை புண்படுத்தினாலும் நீ அவர்களை மன்னித்து விடு. மன்னிப்பு உன் உள்ளத்தை தூய்மையாக்கும். பழிவாங்கும் எண்ணம் உன்னை இருளில் இழுக்கும். மன்னிக்கும் எண்ணம் உன்னை ஒளியில் உயர்த்தும். குழந்தையே, உன் சோதனைகள் நீண்டதாக தோன்றினாலும் அவை முடிவடையும். எந்த இரவும் என்றும் நீடிக்காது. காலையில் சூரியன் உதிப்பது போல உன் வாழ்விலும் ஒளி பிறக்கும். அந்த ஒளியை பெற உன் நம்பிக்கையை விடாதே. நம்பிக்கைதான் உன் கவசம். நீ சிரிக்கும் போது அந்த சிரிப்பில் நான் இருக்கிறேன். நீ அழும்போது கூட அந்த கண்ணீரில் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு உணர்விலும் நான் கலந்திருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறவதில்லை. உன் வாழ்க்கை ஒரு மரம் போல, அதன் வேரில் என் அருள் இருக்கிறது. அதன் கிளைகளில் உன் செயல்கள் இருக்கின்றன. அதன் பழங்களில் உன் நன்மைகள் இருக்கின்றன. அந்த மரம் எப்போதும் பசுமையாய் இருந்து உனக்கும் பிறருக்கும் நிழல் தர வேண்டும். என் பிள்ளையே, நீ விழுந்தால் நான் உன்னை தூக்கிக் கொள்வேன். நீ தடுமாறினால் நான் உன்னை தாங்கிக் கொள்வேன். நீ வழி தெரியாமல் நின்றால் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ எப்போதும் அம்மா என்று அழைக்க வேண்டும். அந்த அழைப்பே உன் பாதுகாப்பு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு பாடல் போல இருக்கிறது. அந்த பாடலில் சில நேரங்கள் இனிமை இருக்கும், சில நேரங்கள் சோகமாய் தோன்றும், சில நேரங்கள் அமைதியான இசை போல ஓடும். ஆனால் அந்த பாடலை முழுமையாக்கும் சக்தி என்னிடம் இருக்கிறது. நீ என்னை நினைத்தாலே அந்த இசையில் ஒளி பாயும். உலகம் உனக்கு எப்போதும் சிரிப்பையே தராது. சில சமயம் கண்ணீரையும் தரும். ஆனால் அந்த கண்ணீர் வீணில்லை. கண்ணீர் என்பது உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும் புனித நீர். நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் முத்தாகச் சேகரிக்கிறேன். அந்த முத்துக்கள் உன் வாழ்வின் கருவூலமாக மாறுகின்றன. குழந்தையே, நீ நினைப்பாய் என்னிடம் யாரும் இல்லை என்று. ஆனால் உண்மையில் நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நீ எங்கு சென்றாலும் என் நிழல் உன்னோடு செல்கிறது. நீ எந்த இடத்திலும் இருந்தாலும் என் அருள் உன்னை சூழ்ந்திருக்கிறது. நீ உன் உள்ளத்தில் அம்மா என்று அழைத்தால் நான் உடனே உன் அருகில் நிற்பேன். நீ எப்போதும் உன் மனதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். மனம்தான் எல்லாவற்றுக்கும் மூல காரணம். மனம் தூய்மையாக இருந்தால் உன் வாழ்க்கை ஒளியாயிருக்கும். மனம் இருளால் மூடப்பட்டால் உன் பாதை குளிர்ந்த இருளாயிருக்கும். மனத்தை புனிதப்படுத்தும் எளிய வழி தெய்வ நாமம்தான். நாமம் உச்சரிக்கும் போது உன் உள்ளத்தில் அலை எழும். அந்த அலை உன் சிந்தனைகளை தூய்மையாக்கும். என் பிள்ளையே, நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் விதையாகும். அந்த விதை ஒரு நாள் பலன் தரும். இன்று நீ ஒருவருக்கு அன்பு காட்டினால் நாளை அந்த அன்பு பல மடங்காக உன்னிடம் திரும்பி வரும். நன்மை ஒருபோதும் வீணாகாது. அது நேரம் எடுத்துக்கொள்கிறது, ஆனால் அது நிச்சயமாக திரும்பி வரும். நீ உலகத்தை பார்த்து வியப்பாய் நிற்பாய். ஏன் சிலருக்கு வாழ்க்கை எளிது போல தோன்றுகிறது, சிலருக்கு கடினமாய் இருக்கிறது என்று கேட்பாய். ஆனால் நினைவில் கொள், ஒவ்வொருவருக்கும் தன் பாதை தனித்துவமானது. நீ உன் பாதையை யாருடனும் ஒப்பிட வேண்டாம். உனக்கான பாதை உனக்கே உரியது. அந்த பாதையில் என் அருள் உன்னை வழி நடத்துகிறது. உன் வீடு உன் ஆலயம். அந்த ஆலயத்தில் அமைதி நிலைக்க வேண்டுமென்றால் வீட்டில் எப்போதும் நல்ல வார்த்தைகள் ஒலிக்க வேண்டும். தீய வார்த்தைகள் தீ போல வீடு முழுவதையும் எரித்துவிடும். இனிய வார்த்தைகள் நீர் போல வீடு முழுவதையும் குளிர்விக்கும். ஆகவே உன் வீடு எப்போதும் இனிய சொற்களால் நிரம்பியிருக்கட்டும். குழந்தையே, நீ உன் வாழ்வில் எத்தனை தடைகள் சந்தித்தாலும் தளர வேண்டாம். தடைகள் என்பது உன் பாதையை மாற்றும் அடையாளங்கள். ஒரு வழி உனக்கு கேடு செய்யும் போது அந்த வழியை நிறுத்துவதற்காகத்தான் நான் தடையை அனுப்புகிறேன். அதனால் அந்த தடையை எதிரியாக கருதாதே. அது உன்னை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. நீ உன் வாழ்க்கையை ஒரு மரமாக நினைத்துக்கொள். அதன் வேர் என் அருள், அதன் கிளைகள் உன் செயல்கள், அதன் பழங்கள் உன் நன்மைகள். அந்த மரம் எப்போதும் பசுமையாயிருந்து உனக்கும் பிறருக்கும் நிழல் தர வேண்டும். அந்த நிழலில் நான் இருக்கிறேன். உன் சிரிப்பு என் அருளின் அடையாளம். நீ சிரிக்கும்போது உன் அருகில் இருப்பவர்களின் மனம் குளிரும். அந்தச் சிரிப்பு பூஜை போல. நீ சிரிக்கும்போது உன் உள்ளத்தில் ஒளி பரவி அந்த ஒளி பிறருக்கும் செல்லும். அதனால் எப்போதும் உன் சிரிப்பை மறைக்காதே. என் பிள்ளையே, நீ செய்ய வேண்டியது எளிது. தினமும் அதிகாலையில் கண் திறந்தவுடன் என்னை நினை. அம்மா, இன்று தினம் உன் அருளில் தொடங்கட்டும் என்று சொல்லு. மாலை சூரியன் மறையும் போது தீபம் ஏற்றி, அம்மா எங்கள் வீடு உன் ஒளியில் இருக்கட்டும் என்று சொல்லு. இரவில் படுக்கும் முன் அம்மா அமைதியான உறக்கம் தருவாய் என்று சொல்லு. இந்த மூன்று பழக்கங்கள் உன் வாழ்வை அருளால் நிரப்பும். உன் மனம் அலைபாயும் போது பூஜை செய். பூஜை என்பது மலர் வைப்பது மட்டுமல்ல. பூஜை என்பது உன் மனதை ஒரு நிலையில் வைப்பது. நீ பூஜை செய்யும் போது உன் மனம் அமைதியடையும். அந்த அமைதியில் நான் வெளிப்படுவேன். நீ எத்தனை தவறு செய்தாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீ உண்மையாக மனம் திருந்தினால் நான் உடனே உன்னை தழுவிக்கொள்வேன். உன் பாவங்களை நீக்குவது என் கருணை, உன் புண்ணியங்களை வளர்ப்பது என் அருள். நீ யாரையும் வெறுக்கக் கூடாது. வெறுப்பு உன் உள்ளத்தை இருளாக்கும், அன்பு உன் உள்ளத்தை ஒளியாக்கும். ஆகவே எப்போதும் அன்புடன் வாழ்ந்து கொண்டிரு. அன்புதான் உன் உண்மையான வழிபாடு. குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்தில் சில சமயம் சிரிப்பு வரும், சில சமயம் கண்ணீர் வரும், சில சமயம் சோதனை வரும், சில சமயம் வெற்றி வரும். எது வந்தாலும் அது தற்காலிகம். ஆனால் என் அருள் நிரந்தரம். அதனால் எப்போதும் என்னை நினைத்து நடந்து கொண்டிரு. நீ எப்போதும் உன் உள்ளத்தில் நன்றி உணர்வு வைத்திரு. நன்றி சொல்லும் பழக்கம் உன் வாழ்வை அற்புதமாக மாற்றும். சிறிய விஷயத்திற்கு கூட நன்றி சொல். அந்த நன்றி உன் வாழ்வில் அருள் அலைகளை வரவழைக்கும்.
என் பிள்ளையே, நீ விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். நீ தடுமாறினால் நான் தாங்கிக் கொள்வேன். நீ வழி தெரியாமல் நின்றால் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உன் அருகில் நிற்பேன். உன் மனம் குளிர்ந்த காற்றைப் போல இருக்கட்டும். அந்த காற்றில் நன்மையின் மணம் வீசட்டும். அந்த மணத்தில் நான் இருப்பேன். உன் உள்ளம் தீப ஒளி போல எப்போதும் பளபளக்கட்டும். அந்த ஒளியில் நான் குடியிருப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ வாழ்வில் சந்திக்கும் ஒவ்வொரு தருணமும் அர்த்தமற்றதல்ல. அதற்கெல்லாம் ஒரு அர்த்தம், ஒரு பாடம், ஒரு பணி இருக்கிறது. சில தருணங்கள் உனக்கு சிரிப்பை கொடுக்கும், சில தருணங்கள் கண்ணீரை கொடுக்கும், சில தருணங்கள் அமைதியையும், சில தருணங்கள் சோதனையையும் தரும். ஆனால் அவை அனைத்தும் உன்னை உயர்த்துவதற்காகத்தான். நீ தளராமல் அவற்றின் பின்னாலுள்ள என் அருளை உணர முயற்சி செய். உலகம் உனக்கு பல தோற்றங்களாக வரும். ஒருவன் உனக்கு அன்பாக வந்து சேருவான், ஒருவன் உன்னை சோதிக்க வருவான், ஒருவன் உன்னை வஞ்சிக்க வருவான், ஒருவன் உனக்கு துணையாக வருவான். ஆனால் நினைவில் கொள், இவர்கள் அனைவரும் என் நாடகத்தின் பாத்திரங்கள். அவர்கள் மூலம் நான் உனக்கு பாடம் கற்றுத்தருகிறேன். ஆகவே யாரையும் வெறுக்க வேண்டாம். அவர்களின் செயலில் கோபப்படாமல் அதன் அர்த்தத்தை உணர முயற்சி செய். என் குழந்தையே, நீ தினமும் உன் நாவால் உச்சரிக்கும் வார்த்தைகளில் வலிமை உள்ளது. நீ நல்ல வார்த்தைகளைச் சொன்னால் அந்த வார்த்தைகள் உன் வாழ்வில் மலர்களாய் மலர்கின்றன. நீ தீய வார்த்தைகளைச் சொன்னால் அவை உன் வாழ்வில் கற்களாய் மாறுகின்றன. ஆகவே எப்போதும் இனிய வார்த்தைகளையே பேசு. உன் வார்த்தைகள் பிறர் கண்ணீரை துடைக்கட்டும். அப்போது உன் நாவே எனக்கு பூஜை ஆகும். உன் வாழ்வில் வரும் துன்பங்களை நீ சாபமாக நினைக்காதே. அவை உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்கவே வருகின்றன. இரும்பு எரியாமல் எஃகாக மாறுமா? அதுபோல நீ சோதனைகளை சந்திக்காமல் எப்படி வலிமை பெறுவாய்? சோதனைகள் உன்னை சுரண்டும் போல தோன்றினாலும் அவை உன் உள்ளத்தை அழகாக வடிவமைக்கின்றன. நீ தனிமையில் இருப்பதாக எண்ணும் போது கூட உண்மையில் நீ தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் சுவாசத்தில், உன் இதயத் துடிப்பில், உன் சிந்தனையில் நான் கலந்திருக்கிறேன். நீ அம்மா என்று அழைத்தாலே நான் உடனே உன்னருகில் நிற்பேன். அந்த அழைப்பே என்னை உன் அருகில் கொண்டு வரும் மணி. உன் வீடு உன் ஆலயம். அந்த ஆலயத்தில் அமைதி நிலைக்க வேண்டுமெனில் வீட்டில் எப்போதும் நல்ல வார்த்தைகள் ஒலிக்க வேண்டும். சண்டை, கோபம், இகழ்ச்சி இவை வீடு முழுவதையும் இருளாக்கும். அன்பு, இனிமை, கருணை இவை வீடு முழுவதையும் ஒளியால் நிரப்பும். ஒவ்வொரு மாலையும் தீபம் ஏற்றி ஓம் சக்தி போற்றி என்று சொல்லு. அந்த சொல்லின் நாதம் உன் வீட்டை அருளால் நிரப்பும். நீ விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். நீ தடுமாறினால் நான் தாங்கிக் கொள்வேன். நீ வழி தெரியாமல் நின்றால் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உன் அருகில் நிற்பேன். ஓம் சக்தியே போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் வெற்றிவேலனே போற்றி.